அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறத என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையெல்லாம் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அன்-நஹ்ல் 16 பாகம் 14 வசனம் 27. பின்னர் மறுமை நாளில் அவன் அவர்களை இழிவுபடுத்துவான். மேலும் விசுவாசிகளுடன் நீங்கள் தர்கித்து கொண்டிருந்தீர்களே, அத்தகைய என்னுடைய இணையாளர்கள் எங்கே என்று கேட்பான். அச்சமயம் அறிவு கொடுக்கப்பட்டார்களே, அத்தகையோர் இன்றைய தினம் இழிவுபடுத்தும் வேதனையும் நிச்சயமாக நிராகரிப்போரின் மீதுதான் என்று கூறுவார்கள். 28. அவர்கள் எத்தகையோர் என்றால் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டவர்களாக இருக்கும் நிலையில் அவர்களின் உயிர்களை மலக்குகள் கைப்பற்றுவார்கள். அவர்கள் தாங்கள் எவ்வித குற்றமும் செய்யவில்லை என்று கூறி மலக்குகளிடம் சமாதானத்தை கோருவார்கள். அல்ல, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை நன்கறிந்தவன் என்று மலக்குகள் பதிலளிப்பார்கள். 29. ஆகவே நரகத்தின் வாயில்களில் அதில் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்களாக நீங்கள் புகுந்து விடுங்கள் என்று கூறுவார்கள். ஆகவே பெருமையடித்து கொண்டிருந்த இவர்களின் ஒதுங்குமிடம் மகா கெட்டது. 30. மேலும் பயபக்தி உடையவர்களிடம் உங்கள் இரட்சகன் எதை இறக்கி வைத்தான் என்று கேட்கப்பட்டது. அப்பொழுது அவர்கள் நன்மையையே இறக்கி வைத்தான் என்று கூறுவார்கள். இவ்வுலகில் அழகானவற்றை செய்தார்களே, அத்தகையோருக்கு இவ்வுலகிலும் அழகான நன்மையுண்டு. அவர்களுடைய மறுமையின் வீடும் மிக்க மேலானதாக இருக்கும். இன்னும் பயபக்தி உடையவர்களின் வீடு திட்டமாகி நல்லதாகி விட்டது. 31. நிலைத்திருக்கக்கூடிய சுவனபதிகளாகும். அவற்றில் அவர்கள் பிரவேசிப்பார்கள். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் விரும்பியவை அவற்றில் அவர்களுக்குண்டு. பயபக்தி உடையோருக்கு இவ்வாறே அல்லாஹு நற்கூலி கொடுக்கின்றான். 32. அவர்கள் எத்தகையோரென்றால் ஈமானுடன் நல்லவர்களாக இருக்கும் நிலையில் மலக்குகள் அவர்களுடைய உயிர்களை கைப்பற்றுவார்கள். அவர்களிடம் சலாமுன் அலைக்கும் என்று, சலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சாந்தி உண்டாவதாக, நீங்கள் செய்து கொண்டிருந்ததின் காரணமாக சுவனபதியில் பிரவேசியுங்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். 33. நிராகரிப்போர்களே, தங்கள் உயிரை கைப்பற்றுவதற்காக அவர்களிடம் மலக்குகள் வருவதையோ அல்லது உமது இரட்சகனின் கட்டளையை வருவதையோ தவிர வேறு எதனையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனரா? இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவ்வாறே செய்து கொண்டிருந்தனர். அல்லாஹ் அவர்களுக்கு அநியாயம் எதுவும் செய்யவில்லை. எனினும் அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்தவர்களாக இருந்தார்கள். 34. ஆகவே அவர்கள் செய்து கொண்டிருந்த தீமைகள் அவர்களை வந்தடைந்தன. மேலும் எதை அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அது அவர்களை சூழ்ந்து கொண்டது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்துள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாருக்கு எங்களை சோதனைக்கு உள்ளாக்கி விடாதே அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து உன் அருளை கொண்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்கி அனைத்து நலவுகளும் லேசான முறையில் தந்துள்ள அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்திரு அல்லாஹ். எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்களின் ஹலாலான ஹாஜத்தெல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். நாங்கள் மரணிக்கும் போது ஈமானோட மரணிக்க தௌஃபீக் செய் அல்லாஹ். இந்த சிறிய ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.